எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. உங்களுடைய ரோஜா செடிகளும் இதே மாதிரி நல்ல செடி நிறைய துளிர்களும் மொட்டுக்களும் வேணும்னா நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கைப்பிடி கொடுங்க. இந்த மாதிரி துளிர்களும் மொட்டுக்களும் உங்கள் செடியிலையும் வரும் அப்படிங்கிறதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். பதினஞ்சு இருபது நாளில் அந்த செடியில் கண்டிப்பாக துளிர்கள் வந்தே ஆகணும். அந்த அளவுக்கு அதில் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பொருட்கள் நான் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் துளிர்கள் வராமல் போகிறதுக்கு சான்ஸே இருக்காது கண்டிப்பாக. ஸோ உங்களுடைய செடிகள்லையும் இதே மாதிரி நல்ல செந்தளிர்கள் வரணுன்னா நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை மறக்காமல் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. நம்ம செடி வளர்க்குறதே ஒரு சந்தோஷத்துக்காக தான். அதில் துளிர்கள் மொட்டுக்கள் வரலன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை மறக்காமல் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய செடிகளிலும் இதே மாதிரி துளிர்களும் மொட்டுக்களும் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Okay, see you next video. Bye.